Hi friends, welcome back to my channel Ruba Mini World. So இந்த வீடியோ எதை பற்றின ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். நிறைய பேத்துக்கு இது வந்து இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா எனக்கே இந்த விஷயம் வந்து தெரியாமல் தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 1 year 1.5 years எனக்கு இருந்திருக்கு. இப்போ தான் நானே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சேன். ஸோ இது வந்து எதை பற்றினு மட்டும் நான் சொல்லிடுறேன், அப்புறம் நான் எப்படி கண்டுபிடிச்சேங்கிறது நான் டீட்டெயிலாக இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஆணிக்கால். ஸோ இதுதான் வந்து எனக்கு இப்போ இருந்து நான் கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ இது நிறைய பேத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நிறைய பேத்துக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும், ஆணிக்கால் பற்றிலாம் தெரிஞ்சிருக்கும். எனக்கு வந்து அதை பற்றின அவ்வளோ பெரிய அறிவு இல்லை. ஆணிக்கால் அப்படிங்கிற வார்த்தை மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன், அது எப்படி இருக்கும் என்ன இருக்கும்னு சொல்லி எனக்கு வந்து தெரியாது. நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, நான் வந்து யூடியூப்பில் ஒரு அக்கா மிஸ்டர் உல்ஃப்டன் நினைக்கிறேன். ஸோ அவங்கள வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு ரீசன் என்னென்னா, ஒரு டைம் எனக்கு வந்து ஒத்த தலைவலி இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் நான் ஒரு ஃப்ரீக்வெண்ட்டாக ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக இந்த அக்காவோட வீடியோ வந்துச்சு. அவங்க கரெக்டாக எனக்கு ஒத்த தலைவலி இருக்குது, நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறேன், கரெக்டாக நான் நெக்ஸ்ட் டே ஹாஸ்பிட்டல் போகலான்னு இருந்தேன். அப்போ கரெக்டாக இவங்களும் சொல்லும்போது என்னடா நம்மள மாதிரியே வந்து சிங்க் ஆகுதே இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் வந்து அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சது. அப்போ நிறைய உடம்பு சரியில்லாத பற்றி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இப்படி அம்மா வீட்டுக்கு போகிற அவங்க நிறைய மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போலேருந்து எனக்கு அந்த அக்கா ரொம்ப பிடிக்கும். நான் அந்த அக்கா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஒரு 2 or 3 டேஸ்க்கு முன்னாடி அவங்க ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தாங்க, எனக்கு வந்து ஃபுட் கார்ன் இருக்குது, அதனால் நான் வந்து கிச்சனில் வந்து அதாவது ஸ்லிப்பர் போட்டு நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுட் கார்ன் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் நெட்டில் போய் சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணும்போது ஆணிக்கால் அப்படி இருந்துச்சு. ஆணிக்கால் அப்படின்னா எப்படி இருக்கும், ஆணிக்காலும் ஒரு ஆணி ஏறின மாதிரியே இருக்குமோ, எப்படிடா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு ஒரு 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 இன்ட்ரெஸ்டோட தான் போய் பார்த்தேன். அப்போ பார்த்தா காலில் வந்து லைட்டாக ஒரு அழுந்தின மாதிரி வந்து ஒரு இது மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஏதோ நம்ம காலில் ஒன்று பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் காலை திருப்பி பார்த்தேன். பயங்கர ஷாக்காக அதே மாதிரி எனக்கு வந்து இருக்குது. நான் ஃபோட்டோ கூட உங்களுக்கு இன்சர்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ எனக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. இது வந்து ஆணிக்கால்னு எனக்கு தெரியாமல் நான் இத்தனை நாள் வந்து இருந்திருக்கேன். நான் வந்து மோஸ்ட்லி என்ன நினைப்பேன்னா, நான் நடந்துட்டு இருப்பேன். ஸோ நடக்கும்போது வந்து நமக்கு பெயினாக இருக்கல. நான் வந்து அந்த மாதிரி யாருக்குமே இந்த மாதிரி ஆணிக்கால் எடுத்து இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததே கிடையாது. நான் வந்து ஆணிக்காலுங்கிறது வந்து ஏதோ பெரிய ஒரு ப்ராப்ளம் அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்திருக்கேனே தவிர இந்த மாதிரிலாம் நான் வந்து பார்த்ததே கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன், இதை வந்து ஃபோட்டோ எடுத்து என் தங்கச்சிக்கு அனுப்பிச்சு விட்டேன். அம்மாவுக்கு காட்டு, இது வந்து என்னன்னு சொல்லி கேட்கலன்னு சொல்லி கேட்கும்போது அம்மா சொன்னாங்க, இது ஆணிக்கால் தான், எனக்கெல்லாம் இருக்குது பாப்பா, நான் பின்னுக்கு வச்சு பார்த்தீங்கன்னா குத்தி எடுத்துருவேன், குடஞ்சி எடுத்துருவேன் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அதாவது சொல்லும் போதே எனக்கு அப்படியே வந்து தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. நான் சரி ஓகே, அது நைட் டைம், அதனால் வந்து பெருசாக யோசிக்காமல் நம்ம படுத்துக்கலான்னு படுத்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டே எந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு காலில் தான் இருக்க மாதிரி இருக்குல்ல, ஒரு கால் தான் நமக்கு இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கால் பார்த்தா பயங்கர ஷாக்கு. இன்னொரு கால் பெருவிரல் இருக்குல்ல, பெருவிரலுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது எனக்கு. சீரியஸாக நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, எனக்கு வந்து அடிக்கடி லெக் பெயின் வரும். இப்போ வந்து இப்போ ஒரு சப்பாத்தி சுட்டுட்டு இருக்கேன்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு நான் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நின்றுட்டு ஏதாவது ஒரு வேலை செஞ்சுருந்தேன் எனக்கு கால் வலிக்கும். நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன், ரொம்ப நேரம் நம்ம வந்து கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்கனால தான் நமக்கு கால் வலிக்குது அந்த மாதிரி தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு தெரியுது, இதனால தான் எனக்கு வந்து இந்த அடிக்கடி இந்த கால் வலியில எனக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஸோ நம்மளே என்ன பண்ணுவோம், அம்மாட்டில் போய் இதை காட்ட மாட்டோம், லைட்டாக வீங்கின மாதிரி இருக்கும், இது என்னடா அப்படின்னு இது ஒரு பெருசாக வந்து நான் மைண்ட் பண்ணிக்கவே இல்லை. மேபி காட்டியிருந்தா அவங்க சொல்லியிருப்பாங்க, அது அவங்களும் வந்து இப்போ வேறு ஏதாவது இடம்னா டக்குன்னு பார்க்குறப்ப தெரியும், அவங்களும் சொல்லியிருப்பாங்க. காலுக்கு அடியில் இருக்கும்போது வந்து அவங்கள வந்து நம்ம காட்டினா தான் வந்து தெரியும் இல்லையா. ஸோ அப்போ தான் நான் வந்து நினச்சேன், இது ஒரு சின்ன விஷயம் நம்ம நினச்சிட்டு இது எவ்வளோ பெரிய விஷயம், இது நான் வந்து இப்போ வந்து அதை பார்த்துட்டு இல்லை, எனக்கு இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான், நிறைய ஹோம் ரெமெடி சொன்னாங்க, அந்த மாதிரி நிறையெல்லாம் இருக்குது. இதே ஒரு 4 வருஷம் 5 வருஷம் நான் இப்படியே விட்டுருந்தேன் அப்படின்னா நான் கால் வலி வரும்போதெல்லாம் ஜஸ்ட்டு கால் வலி தானே கால் வலி தானே அப்படின்னு உட்காந்தா சரியாயிரும், இல்லை படுத்தா சரியா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்திருப்பேன். ஒரு 5 to 6 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனக்கு அது சிவியர் ஆயிரும். அந்த மாதிரி சிவியர் கேஸ்லாம் கூட நான் நெட்டில் பார்த்தேன், அவ்வளோ பெருசாக இருக்குது. சில பேத்துக்குலாம் அது ரொம்ப முத்தி போய் காலே அது ஃபுல்லாக எடுக்கிற அளவுக்குலாம் ஆயிருக்கு. ஸோ அதை பார்த்ததுமே எனக்கு அவ்வளோ ஷாக் ஆயிருச்சு, எனக்கு அப்படியே மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ பரவாயில்ல நமக்கு இவ்வளோ சீக்கிரம் தெரிஞ்சதுன்னு. ஆனால் நான் நோட் பண்ணதுக்கப்புறம் எப்போ எனக்கு இந்த மாதிரி லெக் பெயின் வருது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இது வயிற்றுல இருக்கும்போதே இந்த பெயின் எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது நான் பார்த்துட்டேன். ஒரு 1 இயர்க்கே மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போ தான் அந்த அச்செல்லாம் எனக்கு நல்லாவே தெரியுது. I think எனக்கு இப்போ தான் கொஞ்சம் ரொம்ப வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இது வந்து நான் வந்து எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது ஒரு ஆணிக்காலுங்கிறது சின்ன விஷயமா இருக்கலாம், பெரிய விஷயமா இருக்கலாம், நான் அதுக்கெல்லாம் சொல்லலை. நீங்கள் வந்து இது ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. எவ்வளோ பெரிய அது வந்து பெரிய விஷயமா கூட ஆகலாம். பெரியவங்க யாரோ இல்லைனா வந்து பேரண்ட்ஸ் இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு வயசானவங்க யார்ட்டாமே இந்த மாதிரி வந்து நீங்கள் கேளுங்க. ஏன்னா கேட்டால் தான் தெரியும். நமக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் தெரியவே தெரியாதுல்ல. நான் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் அந்த வார்த்தையை தான் கேள்விப்பட்டிருக்கேன், அது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாதனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய இந்த இது இருக்குது. மேபி இது எனக்கு நான் போன வருஷமே கண்டுபிடிச்சிருந்தேன்னா இன்னும் எனக்கு அது கிளிக்காமல் கூட ஆயில்மெண்ட் மட்டும் வச்சு இது பண்ணலாமே என்னமோ தெரியல. எனக்கு நிறைய ஹோம் ரெமெடி சொன்னாங்க. அதை வந்து லைட்டாக பின்னுக்கு வச்சு எடுத்து விட்டுட்டு எருகம் பால் வச்சு அடைக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் மஞ்சத்தூள் வச்சு நிறைய சொன்னாங்க. பட் நான் வந்து என்ன யோசிக்கிறேன்னா, இது ஹோம் ரெமெடி வந்து ஃபுல்லாக கேட்குமான்னு எனக்கு தெரியல. திருப்பி வந்துருச்சுனாலும் பிரச்சனை, அதுக்கு பெட்டர் வந்து ஹாஸ்பிட்டல் போயிடலாம். ஆனால் நிறைய பேர் என்னங்கிறாங்கன்னா அது ஏதோ ஒரு இது மாதிரி வச்சு கிழிப்பாங்கிறாங்க, கிழிச்சு. ஆனால் ஒன்ஸ் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டோம் அப்படின்னா அகைன் அது வரவே வராதுங்கிறாங்க, இல்லைன்னா திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்குங்கிறாங்க. நான் வந்து அதான் யோசிக்கிறேன், ஒரு 5 மினிட்ஸோ 10 மினிட்ஸோ எந்த பெயினாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலே நம்ம தாங்கிட்டோம் அப்படின்னா அகைன் வராதுன்னு ஒரு நம்பிக்கையில் நம்ம வீட்டுக்கு வரலாம். ஸோ வீட்டிலே ஏதோ ஹோம் ரெமெடி கடைசி வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது க்யூர் ஆயிடுச்சான்னு தெரியாது, க்யூர் ஆகாதான்னு தெரியாது. ஸோ பெட்டர் நான் வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ நீங்களும் மறக்காமல் உங்கள் ரெண்டு காலுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துருங்க, அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சில பேர்த்துக்கு கேஷுவலாக இருக்கலாம், பட் என்ன மாதிரி இதை பற்றி இந்த ஒரு அவேர்னஸே இல்லாமல் இது இது இதுக்குன்னே இல்லைன்னு தெரியாமல் நிறைய பேர் நம்ம நின்றுட்டு வேலை செய்கிறனால இப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க, ஏதோ வீங்கின மாதிரி இருக்குன்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன், இந்த ஆணிக்கால் விஷயம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்கும் பாடியில். ஸோ ஏதாவது ஒன்று நம்ம உடல்நிலையில் லைட்டாக மாற்றம் இருந்தாலுமே அது எதனால் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க கிட்ட நீங்கள் மறக்காமல் கேட்டுருங்க. அது ஒரு பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். இது என்னோடய லைஃப்பில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், யாரும் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு பயப்படாமல் நீங்கள் அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம இது பண்ணி வரலாம். சரி, ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆணிக்காலுக்கு இல்லைனாலும் வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்காவது ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அப்புறம் வந்து ஓரளவுக்கு சின்ன பிள்ளைங்களுக்குலாம் எதுவும் தெரியாதுல்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா இதெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம ரூபா மினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.